வணக்கம் VitalityBites உறவுகளே. இன்னைக்கு நாம நம்ம கூடவே இருக்கிற ஆண்களோட புரிஞ்சுக்க முடியாத சில குணங்களை பத்தி அவங்க மனசுக்குள்ளேயே ஒரு சின்ன பயணம் போய் தெரிஞ்சுக்க போறோம். வாங்க. அவங்களோட அன்பு இருக்கே, அது அருவி மாதிரி வார்த்தையா கொட்டாது. அது ஒரு ஆழமான நதி மாதிரி அமைதியா செயலில் தான் தெரியும். அவங்க உங்களுக்காக செய்யற சின்ன சின்ன உதவிகள்ல தான் அவங்க பாசமே ஒரிஞ்சிருக்கும். கவனிச்சு பாருங்க. நீங்க மனசார சொல்ற ஒரு சின்ன பாராட்டு இருக்கே, அது ஒரு வாடின செடிக்கு ஊத்துற தண்ணி மாதிரி. அந்த ஒரு வார்த்தை அவங்களுக்கு நாள் முழுக்க ஒரு புது தெம்ப கொடுக்கும்.
அவங்க ஜெயிச்சதை விட அடிபட்டதை தான் மனசுல ஆழமா பதிய வச்சிருப்பாங்க. அந்த வலிகளோட நினைவுகள் தான் அவங்க வாழ்க்கையோட ஒவ்வொரு முக்கியமான முடிவையும் எடுக்க வைக்குது. அன்பு அவங்களுக்கு முக்கியம்தான், ஆனா அதை விட நீங்க அவங்களுக்கு கொடுக்கற மரியாதை இருக்கே, அதுதான் அவங்களுக்கு எல்லாமே. அவங்க உழைப்புக்கும் கருத்துக்கும் நீங்க கொடுக்கற மரியாதை நூறு அன்பு வார்த்தைகளுக்கு சமம்.
மனசுக்குள்ள எவ்வளவு பெரிய புயலே அடிச்சாலும் அத வெளியில காட்டிக்கவே மாட்டாங்க. அமைதியா இருக்கறாங்கன்னா எல்லாம் சரின்னு அர்த்தம் இல்ல. அந்த மௌனத்துக்கு பின்னால இருக்கிற வலிய நாம தான் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். சின்னதா ஒரு போட்டி வச்சு பாருங்களேன், அவங்களுக்குள்ள இருக்கிற உற்சாகம் பீறிட்டு வெளிய வரும். அந்த சவால் கொடுக்கிற உத்வேகம்தான் அவங்கள இன்னும் வேகமா ஓட வைக்குது. நீங்க நூறு தடவை சொல்றத விட ஒரு தடவை செஞ்சு காட்டி பாருங்க, அவங்க மனசுல அது அப்படியே பதிஞ்சிடும். ஏன்னா அவங்க காதால கேக்குறத விட கண்ணால பாக்குறத தான் வேகமா கத்துக்குவாங்க. நட்புன்னு ஒரு வட்டத்துக்குள்ள வந்துட்டா அவங்கள அடிச்சுக்க ஆளே இல்ல. ஒரு நண்பனுக்காக எதையும் செய்வாங்க. அவங்க கொடுக்கற நம்பிக்கை வாழ்நாள் முழுக்க கூடவே வரும். ஒரு சிக்கல் வந்தா நம்மள மாதிரி அத பத்தி பேசி புலம்ப மாட்டாங்க. அடுத்த நொடியே அதுக்கு என்ன தீர்வுன்னு தான் யோசிப்பாங்க. தீர்வு காண்பதுதான் அவங்களோட இயல்பு. அவங்களோட அன்பை வெளிப்படுத்த வார்த்தைகளை தேட மாட்டாங்க. ஆதரவா ஒரு தோள் தட்டுறது, பாசமா கைய பிடிச்சுக்கிறது, இந்த மாதிரி தொடுதல் மூலமா தான் தன்னோட மொத்த அக்கறையையும் உங்களுக்கு உணர்த்துவாங்க.
என்ன உறவுகளே, இதுதான் ஆண்களோட உலகம். புரிஞ்சுக்க கொஞ்சம் கடினமா இருந்தாலும் ரொம்ப அழகானது. அடுத்த முறை உங்க அப்பா, அண்ணன், தம்பி, கணவர் இல்ல நண்பர்கிட்ட பேசும்போது அவங்களோட இந்த மௌன மொழியையும் கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. வாழ்க்கை இன்னும் அழகாகும்.